வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் செம்பருத்தி பூ வச்சு ஒரு ஹேர் oil தான் செய்து பா காமிக்க போகிறேன். அந்த ஹேர் oil எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நூற்றி ஐம்பது எம்எல் தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். இந்த தேங்காய் எண்ணெய் வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை பார்த்து வாங்கிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு ஏழுலேருந்து எட்டு செம்பருத்தி பூ வரைக்கும் சேர்த்துக்கலாம். இதோட ஒவ்வொரு பூவாக சேர்த்துக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளோவில் வச்சுக்கணும். இப்போது நம்ம எடுத்து வச்ச பூ எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இந்த பூ எல்லாமே எண்ணெயில் நல்லா மூழ்கி வெந்து வர அளவுக்கு கிளறி கொடுத்துக்கோங்க. நம்ம செம்பருத்தி பூவோட கலரே நல்லா சேஞ்ச் ஆகி வரும். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் குக் பண்ணால் போதும். எண்ணெயோட கலரும் பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் எல்லோ கலரில் மாறி இருக்குது. செம்பருத்தியில் உள்ள சாறு ஃபுல்லாமே எண்ணெயில் இறங்கி இருக்குது. நல்லா ஒரு திக்கான எல்லோ கலரில் வந்திருக்கு. செம்பருத்தி பூ வந்து பொதுவாகவே பார்த்திங்கன்னா முடி உதிர்றதை தடுக்கும். மூட்டு மூட்டாக முடி கொட்டுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாத்தையுமே இது குறைக்கும் இந்த செம்பருத்தி வந்து. அதே சமயம் முடி வளர்ச்சியும் நல்லா தூண்டும், வேர்க்கால்களையும் நல்லா ஸ்ட்ராங்காக்கும். முடி நல்லா பளபளப்பு, சைனிங், அதே மாதிரி முடி ஸ்ட்ரென்த்து எல்லாத்துக்குமே இந்த செம்பருத்தி oil வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடி இது நல்லா அடர்த்தியாகவும் வளரும். இந்த எண்ணெய் தேய்க்கும் போது முடி நல்லா அடர்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரிங்க நல்லா ஒரு மஞ்சள் கலரில் மாறிடுச்சு. இப்போ செம்பருத்தி பூ வந்து கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்குது. அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த எண்ணெயை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஜெல் ஃபார்மில் வரும் எண்ணெய் வந்து. இப்போது செம்பருத்தி பூ எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துக்கிடலாம். அதில் உள்ள ஆயிலை நல்லா வடிச்சிட்டு வெளியில் எடுத்துருங்க. இந்த செம்பருத்தி பூவை வந்து வேஸ்ட்டாக கீழே தூக்கி போடாமல் நீங்கள் ஏதாவது ஒரு ஹேர் பேக் போட்டிங்கன்னா அதோட இந்த செம்பருத்தி பூவையும் சேர்த்து போட்டுக்கிடலாம். இப்போ இந்த oil பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எல்லோ கலரில் இருக்கும். அதே நேரத்தில் கொஞ்சம் ஒரு கொலகொலப்பு தன்மையாகவும் இருக்கும், ஜெல்லி ஃபார்மில் இருக்கும். இப்போ எடுத்து விடும்போதே தெரியும் லைட்டாக ஒரு ஜெல்லி ஃபார்மில் இருக்கும். இந்த எண்ணெயை டெய்லி நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணிட்டு வரும்போது நல்லா முடி ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், நல்லா ஒரு சைனிங் கொடுக்கும். இதை இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடலாம். எவ்வளோ நாள் ஆனாலும் எத்தனை மாதம் ஆனாலும் கெட்டு போகாது, நல்லாவே இருக்கும்.
இதை நீங்கள் தொடர்ந்து தேய்ச்சிக்கிட்டே வரும்போது முடி ஸ்ட்ரென்த் ஆகும், நல்லா ஒரு அடர்த்தியும் கொடுக்கும். நீங்கள் நார்மலாக தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணுவீங்களா, அதே மெத்தட்லேயே இதை யூஸ் பண்ணிட்டு வரலாம். நல்லா வேர்க்கடலை படுற மாதிரி நல்லா ஒரு மசாஜ் கொடுத்து தேய்ச்சிக்கிட்டே வாங்க. கல் இந்த மாதிரி தான் இருக்கும் oil வந்து. இதை வெளியில் வச்சே ஸ்டோர் பண்ணிக்கிடலாம். எவ்வளோ மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. நல்லா ஒரு தேன் கலரில் இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.